Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வெள்ளி பாத்திரமெல்லாம் எப்படி பளபளன்னு க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம பித்தளை பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்னு நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இது வந்து பித்தளை பிள்ளையார் தான். அவர் பாருங்கள் எந்த அளவுக்கு பாசி பிடிச்சி எந்த மாதிரி கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதையே வந்து எப்படி அதை க்ளீன் பண்ணி கொடுக்குது நம்ம யூஸ் பண்ணுற லிக்யூடு அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பித்தளை பாத்திரம் க்ளீனிங் வந்து என்னோடய பெரிய பாப்பா தான் டெமோக்காக இதை பண்ணி காமிக்க போகிறாங்க. இந்த குட்டி பிள்ளையார் வந்து எங்களுக்கு ஒரு பிள்ளையார் கோவிலில் தான் கொடுத்துருந்தாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறின பிறகு 108 குட்டி பிள்ளையார் இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதா சொல்லி அவங்க வேண்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு அந்த ஐயர் சொல்லி எங்களுக்கு கொடுத்துருந்தாரு. அதை வந்து எங்கள் பெரிய பாப்பா அவளோட ஸ்கூல் பேக்லேயே வச்சுக்கிட்டான். குட்டி பிள்ளையார் வந்து என் கூடவே இருந்தால் நான் வந்து நல்லா படிப்பேன் மாமி, இதை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஸ்கூல் பேக்கில் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அவளே எடுத்து வச்சுக்கிட்டான். நான் வந்து இந்த பித்தளை பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடு வாங்கி நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அவளுக்கு என்னவோ தெரியல, திடீர்னுட்டு மம்மி நானும் வந்து என்னோட வந்து குட்டி பிள்ளையாரை வந்து நானும் வந்து இந்த லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. சரி ஓகே க்ளீன் பண்ணிக்கோ, நானும் வீடியோ போடலான்னு பார்க்குறேன், என்னால் போடவே முடியல, நீங்கள் க்ளீன் பண்ணுறது மூலயமா நான் ஒரு வீடியோவாக போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே அவளோட பேக்கில் போயிட்டு அந்த பிள்ளையாரை எடுத்துகிட்டு வந்தா. எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் பார்க்குறேன் இந்த கலராக இருக்குது, என்னடி இந்த மாதிரி இருக்குது, இது வெளியில் எடுத்து சாமியை பாப்பியா இல்லையா அப்படின்னு கேட்டால், இல்லை மாமி நான் அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கேன், அது கலர் சேஞ்ச் ஆகிருச்சு, இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் நான் அப்படியே வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. நம்ம வீட்டில் தான் பூஜை பாத்திரமெல்லாம் பளபளன்னு இருக்குல்ல, அது போல தானே இதுவும், இது தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நீ தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவகிட்டே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எந்த அளவுக்கு அதை முயற்சி பண்ணி எப்படி ப்ரஷ் பண்ணி அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணி கொண்டு வராங்கன்றது நீங்களே பாருங்களேன். என்னால் நம்பவே முடியல அந்த பிள்ளையார் வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரம் வந்து நம்ம மந்த்லி ஒரு 2 டைம்ஸ் ஆகுது நம்ம க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ அந்த பாத்திரத்துக்கு இந்த லிக்விட் வந்து ஓகே தான் பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து இந்த குட்டி பிள்ளையாரையே வந்து இந்த மாதிரி இருந்த குட்டி பிள்ளையாரையே இந்த மாதிரி பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றின அந்த லிக்யூடு என்னால் உண்மையிலே நம்பவே முடியல. அது என்ன லிக்யூடுன்னு தானே பார்க்குறீங்க. இந்த லிக்யூடோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் கிளீனர். நான் வந்து இதை ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து காம்போவில் 3 பேக் வந்திருந்தது. எனக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கிடச்சிருந்தது. இந்த லிக்யூடோட பேக் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க காப்பர், சில்வர், அலுமினியம் இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுல ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மள மாதிரியான லேடிஸ்க்கு இந்த லிக்யூட் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.